அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது. மாலை போட்டிருக்கனால வெறும் சரி பலன் மட்டும்தான் சொல்ல முடியும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி. இன்றைக்கி வியாழக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி இருக்குது மாலை ஐந்து எட்டு வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் மாலை மூணு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு இருக்குது. அதாவது குறிப்பாக சந்திரன் வந்து கடக ராசியில் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பத்து நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து மணி முப்பத்தொம்பதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை எந்த நேரமும் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. குளிகை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், இன்றைக்கி சுபமுகூர்த்த நாள் இருக்குது. சீமந்தம் செய்யலாம், அவை கூட்ட, பதவி ஏற்க, இடம் வாங்கிறது, மாடு வாங்கிறது, திருமணம், புதுமனை புகுவிழா, நகை வாங்கி அணியிறது, நோயாளிகளுக்கு குளிக்க வைக்க மருந்து கொடுக்கறதுக்கு, பயணங்கள் மேற்கொள்ள, வெளிநாடு செல்லவும் ஏற்ற நட்சத்திரம் பூச நட்சத்திரமாக இருக்குது. இப்போ சஷ்டி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணலாம், பசுமாடு, வீடு, வண்டி வாங்க வாங்கலாம், விற்கிறதும் நல்லதாக தான் இருக்கும், லாபமும் இருக்குது. மருந்து மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாப்பிட்றதும் சரி, உற்பத்தி செய்கிறதும் சரி, வாங்கி வைக்கிறதும் நல்லதாக தான் இருக்கும். கிரக நிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ரிஷபராசியில் குரு இருக்கார், கடக ராசியில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார், கன்னி ராசியில் கேதுவும், விருச்சிக ராசியில் சூரியனும் புதனும் இருக்காங்க, தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கார், கும்ப ராசியில் ராகுவும், மீன ராசியில் சாரி கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும் இருக்காங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு பீடை, மிதுன ராசிக்கு தாமதம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு நடுக்கம், துலாம் ராசிக்கு சுபம், விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு இரக்கம், மகர ராசிக்கு சிநேகிதம், கும்ப ராசிக்கு ஆதரவு, மீன ராசிக்கு வரவு. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் முடிஞ்சிருச்சு. இப்போ ராசி பலன் விரிவாக பார்க்கலாம். எடுத்தோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சளி பூட்டுற ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, சில விஷயங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் ஏதோ ஒரு பதட்டமும் கலக்கமும் இழந்த எதையோ இழந்த மாதிரி உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு புத்திசாலித்தனத்தோடு செஞ்சிங்கன்னா உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பெருசாக பலன் எதிர்பார்க்காதீங்க. அம்மாவை கொஞ்சம் கவனிக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். அனுசரித்து பேசுறது நல்லதாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நான் பார்ட்னர்களை அனுசரித்து போனீங்கன்னா லாபம் குறையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு கவனத்தோட தவறுகள் நடக்காமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நாள் பிரச்சனை இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையை திருப்பிய கிளறி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளால் தான் இன்றைக்கி பிரச்சனை இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கண்காணித்து சேமிச்சிங்கனாலே அது போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் உங்ககிட்ட பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. சின்ன சின்ன தலைவலி, முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். அது பெரிய விஷயம் கிடையாது. உங்களோட உறுதியும் நம்பிக்கையும் இருந்தால் நாள் உங்களுக்கு நல்லா போகும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கலக்கமோடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்களால் சரியாக கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தை வந்து பயனுள்ள வகையில் செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே ஈஸியாக முடிகிறனால திருப்தியான மனநிலையோட ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியோட நாளை நட போடுற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பயனுள்ள விஷயத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. புதிய முடிவுகளும் எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல முடிவுகளும் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி பேசுகிற விதமும் பேசுகிற வார்த்தைகளும் அடுத்தவங்கள கவரா மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷமான விஷயங்களை சொல்லுவாங்க. உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன ஆதாயம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன ஏற்றம் இருக்கும். வியாபாரத்துலேயும் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நல்ல ஒரு கவனமாக செய்கிறனால நல்ல பேரும் அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல புரிதல் இருக்கும். துணை கூட மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி துணையும் உங்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசளவில் ஒத்து போய் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இனிமையான தருணங்களும் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, சேமிப்பும் இருக்குது. கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி பயனுள்ளதாக போதுமானதாக இருக்குது.
அதே மாதிரி சில ச முடிவுகளை, பண விஷயமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். அது எதிர்காலத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது, குறைவே இல்லை. நல்ல ஒரு தெளிவான ஆரோக்கியம் தான் இன்றைக்கி இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஆரோக்கியமான செழிப்பான ஒரு நாளாக இருக்குது. அது மூலிமா சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்யுங்க. நாளை வந்து திட்டமிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். வீட்டில் நடக்கிற விஷயங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இல்லை. அதனால் வெளியிலையும் அந்த பிரச்சனையை தொடர்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உற்சாகப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் எமோஷ்னலாகவோ சென்சி டென்ஷனாகவோ சென்சிட்டிவாகவோ எடுக்காதீங்க. கேஷுவலாக எடுத்துக்கிட்டு லேசாக எடுத்துக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சியும் கடின ப உழைப்பும் தேவை. சுபகாரிய முயற்சிகளில் பலன் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்துலேயும் லாபம் குறையாது, கவலையே இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களையும் குடும்பத்தாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. பெரியவங்களோட பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நடக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இல்லை சவால்கள் நிறைய இருக்குது. பொறுமை அவசியம். திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுசரித்து போகிறது சரியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. நகைச்சுவையாக இன்றைக்கி அவங்கள ஜாலியாக அணுகி மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டும் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண் சமாளிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் திட்டமிட்டிங்கன்னா நல்ல அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது பெருசாக இல்லை, அது கண்டிப்பாக செய்ய வேண்டிய வேலையாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்படுறதும் பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியம் தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். பொறுப்புகள் அதிகம், சிந்தனைகள் அதிகம், எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு இறை வழி இறை வழிபாடு செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி இன்னும் ஒரு நல்லதாக இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சலோட நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே தடைப்படுற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும், ஆனால் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். வியாபாரத்துலேயும் சரி லாபம் நஷ்டம் குறைய ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நண்பர்கள் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களே உங்களுக்கே திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் நடக்காமல் செய்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட உறவு முறையை பராமரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச்சில் பேசும்போதும் சரி புரிதல்லையும் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். முதலீடுகள் பற்றியும் எதுவும் யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் உங்களோட உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுறது மனசுக்கு அமைதியாக இருக்கும். நாளை வந்து தெளிவாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரே வழி. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நடக்கிற இன்றைக்கி எல்லா காரியமும் சரி நல்லதாக இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும்னு கொண்டு போகிறது நல்லது. செலவுகள் விரயங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை இன்னமும் அதிகமாக பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களாலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமையோ நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செய்கிற செயல்களில் கொஞ்சம் தெளிவான மனப்பான்மையும் உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக கல் கிடையாது. நீங்கள் செய்கிற என்ன தான் கடின உழைப்பு போட்டு உங்களோட வேலைகளை செஞ்சாலும் அங்கீகாரம் இல்லாத மாதிரி ஒரு உணர்ச்சி உணர்வு இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போங்க. உங்கள் வேலைகளை கண்ணுங்கருத்துமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுறதும் அனுசரித்து போகிறதும் உறவுக்குள்ளே பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக மருத்துவ செலவுகள்ங்கிறனால கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் டென்ஷன். ச பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தொடை இல்லைன்னா கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் செலவு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிகமாக இருக்குது. அதன் மூலியமாக மற்ற பிரச்சனைகள் ஆகிற மாதிரி இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னா, திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலிமா இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு எல்லா மக் எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு சாதகமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பேச்சும் உங்களோட வார்த்தைகளும் நல்ல ஒரு திறனும் நல்ல ஒரு சிறப்பான பலனும் தரா மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்களை சாதிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறத்துக்கு உங்களோட புத்திசாலித்தனமான செயல்பாடு நல்ல ஒரு பலனை தரும். சுபகாரிய முயற்சிகள்லேயும் சாதகமான பலன்கள், வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பார்கள். மனசுக்கு திருப்தியான ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு உங்களோட புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உண்டான ஆதரவும் நல்ல ஒரு உதவியும் செய்கிற மாதிரி இருக்குது. நல்லுறவு நல்லாவே இருக்குது. உங்களோட நேர்மையாக நேர்மையான அணுகுமுறை பார்த்திங்கன்னா சீனியர்கள் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு பெற மாதிரி இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் நகைச்சுவையாகவும் நகைச்சுவையோடு சந்தோஷமாக உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பு அந்யோன்யமும் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சின்னதாக கடன் வாங்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. அது அத்தியாவசிய தேவை தான். அதனால் தைரியமாக செய்யுங்க. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் வலிமையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம், கவலை இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான், சிறப்பான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து மனசுக்குள்ள தேவையில்லாத கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் நேர்மையான எண்ணங்களை வச்சுக்கிட்டு பாசிட்டிவாகவும் நேர்மறையோட நடந்து போகிறது நல்லது. செய்கிற காரியங்களில் தெளிவான கடினம் முயற்சி இருந்ததுன்னா செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பண ப பண பிரச்சனைகளும் சில வாக்குவாதங்களும் ஏற்படுற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை இல்லை தொழிலில் வந்து லாபம் குறையாமல் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
இன்னைக்கு வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய கவனக்குறைவால் செய்யக்கூடிய சில காரியங்கள் உங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கொஞ்சம் கூட கவனம் சிதறாமல் கவனமாக திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கிறனால துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உங்களோட மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். துணைக்கிட்ட இருந்து எதையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவே ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு வரவு அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் சில பண இழப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. காலையிலேருந்து தேவையில்லாத பதட்டம், மனக்குழப்பம் உங்களையே வந்து சோதிக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட மனநிலை தெளிவாக இல்லாதனால எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. பாட்டு கேட்குறது மனசுக்கு அமைதியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தெளிவான மனநிலையோட இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க. வியாபாரத்துலேயும் கவனமாக லாபம் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வரத்துக்கு உண்டான ஏற்ற நாளாக இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ப பதட்டப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருந்தாலே இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள், முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். ச உங்களோட சுயம் முயற்சியும் உங்களோட புத்திசாலித்தனமும் இன்றைக்கி நல்லாவே உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நீங்கள் உற்சாகமாக உங்களோட செயல்களை, காரியங்களை தவறுகள் நடக்காமல் வெற்றி பெற மாதிரி செய்ய முடியும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது எதிர்பார்க்கத்த அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. சில உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தரையும், பசங்க மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமும் மனநிறைவும் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்திலும் ஏற்றம் மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து எதிர்பாராத ஆதரவும் ஒரு சில பொறுப்புகளும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாதீங்க. எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கிறது நல்லது. உங்களோட செயல்பாடான திட்டமிட்டு கவனமாக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் நல்லா ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிறதுனால இனிமையான தருணங்கள் நிறையவே இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே போதுமாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வர பணத்தை அப்படியே சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் திடமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு செழிப்பான, தெளிவான, நிறைவான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். எந்த கவலையும் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. லாபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா தெளிவான மனநிலை, அதே மாதிரி உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லா வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக உங்களோட செயல்கள், காரியங்கள் செய்கிறனால வெற்றி கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருக்குது. ச மனசும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையான சேமிப்புலையும் இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு திருப்தியான பலன் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் தர மாதிரி இருக்குது. நண்பர்கள் கூட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இன்னமும் அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் நம்புகிற மாதிரி உங்களோட வேலையும் நல்ல பேர் வாங்கி தர மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகள் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடியதாக இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு சாதகமான பல பொறுப்புகளையும் எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சியும் தேடி தர மாதிரி தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு பிணைப்பு இருக்குது. நல்ல ஒரு பகிர்ந்துக்கிற மாதிரி புரிதலும் சந்தோஷமும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் துணை கூட இருக்குது. அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் சிறப்பாக தான் இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சில எதிர்காலத்துக்கு உண்டான லாபகரமான முதலீட்டில் முயற்சி செய்கிறது நல்ல பலனை தரா மாதிரி தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த குறைபாடும் கிடையாது. நீங்கள் இருக்கிற ச சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இன்றைக்கி ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்னைக்கு லாபமான ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் அமையும். ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கிட்ட உற்சாகமான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. கொஞ்சம் பதட்டப்படாதீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்களை செஞ்சீங்கன்னா நல்ல பலனை அடைய முடியும். பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் உரசல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள, அதாவது கூட பிறந்தவங்க, பெற்றோர்கள் இல்லை துணையாக இருக்கட்டும், அனுசரித்து போகிறதும் நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உறவினர்கள் மற்றும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் பார்த்து பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பொறுமையாக அனுசரித்து போகிறது, உங்களோட சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து உங்களோட வேலைகளை முடிக்க திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை தரும். யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உங்களோட வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தகவல் பரிமாற்றத்தில் இருக்கிற பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வேறுபாடு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யவே கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதிகரிக்கிற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பொறுப்புகள் அதிகம். ப ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உளைச்சல் காரணமாக கால் வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சாரி, கன்னி ராசிக்கு பலன் சொல்லும் போது மிஸ் ஆகிடுச்சு. அதை கடைசியில் கொண்டு வந்து போடுறதுக்கு எனக்கு விருப்பப்படலை. கன்னி ராசிக்காரங்க நாளைக்கு உங்களோட பலனை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சின்னு வருத்தப்பட வேண்டாம். உங்களோட புதுசாக என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படி இரு நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.